இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கதை ஒன்று பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். சாரதா மனதுக்குள் வருந்தினாள். இந்த முறையும் மகனுக்கு பெண் பார்க்க போகும்போது அவன் நண்பன் பிரவீனும் கூட வருகிறான் என்பதே வருத்தத்துக்கு காரணம். சாரதாவின் மகன் சுந்தர் கருப்பு நிறம், சராசரிக்கும் கீழே அழகு. ஆனால் அவனுடைய நண்பன் பிரவீன் எலுமிச்சை நிறம். அசப்பில் நடிகர் அஜித்தை போல இருப்பான். பெண் பார்க்கும் போதெல்லாம் அவனையும் சுந்தர் தவறாமல் அழைத்து போவான். பார்க்கும் பெண் எல்லாம் அவனையும் தன்னுடைய மகனையும் ஒப்பிட்டு பார்த்து வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார்கள். இது சுந்தருக்கு தெரியவில்லையே என்பதுதான் சாரதாவின் வருத்தம். மகனிடம் தன்னுடைய குமுறலை வெளியிட்டாள். சுந்தர், இந்த முறை பெண் பார்க்க போகும்போது நம்ம கூட பிரவீன் வர வேண்டாம்ப்பா. அம்மா, நீ ஏன் பிரவீன் வர வேண்டாம்னு சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியாமல் இல்லை. பிரவீன் கூட என்னை ஒப்பிட்டு பார்த்துட்டு பொண்ணுங்க என்னை பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, அதானே? இன்னைக்கு என்னை பிடிக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டா என்னம்மா பண்ணுறது? மகன் கேட்ட கேள்வியில் ஆடி போனாள் சாரதா. சுந்தர் தொடர்ந்தான். அம்மா, நான் வேணும் தான் ஒவ்வொரு தடவையும் பெண் பார்க்க போகும்போது என்னுடைய நண்பன் பிரவீனை அழைச்சிக்கிட்டு போகிறேன். என்னுடைய அழகை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்காத, வெளி அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு பெண்ணை தான் நான் தேடுகிறேன். அது வரைக்கும் என் கூட பெண் பார்க்க என்னுடைய நண்பன் வரத்தான் செய்வான் என்றதும் அவனுடைய அம்மா வாயடைத்து போனார். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.